புலி துரத்துறதேங்கிறதுக்காக போய் ஒரு பாழுங்கணத்திலே, அது பாழுங்கணறு அவனுக்கு தெரியாது, மேல புல்லு சத்தையெல்லாம் போட்டு மறைச்சு வச்சிருந்தார்கள். அவன் கொண்டு போய் காலை மேல வச்சுட்டான். அது நேர நேரம் முறிஞ்சு போய் கீழே விழ போறான் பாழுங்கணத்திலே. வாசல்ல ஜாகிரதையா புலி வந்து நின்னுடுத்து. இவன் வெளியில வந்துதானே ஆகணும் ஒரு நாள், கண்டிப்பா அப்ப பிடிச்சு சாப்பிட்டு போன்னு புலி நிக்கிறது. இவன் கீழே விழுந்தவன் கீழே போய் விழுந்துடலாமான்னு பார்த்தா ஒரு பத்து நாகப்பாம்பு கிணத்துல கீழே நின்னுடுது. இவன் கீழேயோ நாகப்பாம்பு போனா கடிச்சிடும், மேல புலி காத்துன்னு இருக்கு, மேல வந்தா பார்த்து போக முடியும். நல்ல வேளை இவன் கீழேயும் விழல மேலையும் போல. இவன் விழுந்துட்டே இருந்துச்சு. ஒரு பெரிய கொடி பக்கத்துல தொங்கிருந்து, செடி கொடி, அதை கெட்டியா பிடிச்சுட்டான். பாதி நிலையில ஊசல் ஆடிட்டு இருக்கான். கீழே பார்த்தா பயம், பாம்பு, மேல பார்த்தா புலி, எப்ப கடிக்கும் தெரியாது. இதுக்கு நடுவுலே பிடிச்சுட்டு இருக்கான். சரி, இப்படியே பிடிச்சுட்டு தொங்கி ரெண்டு நாள் போயிடுத்துன்னா போனா போறதுன்னு புலி கிளம்பிடாதா, அப்புறம் நாம வெளியில வந்துருவோம் அப்படின்னு தொங்கிட்டே இருந்தான். விடல. ஒரு பெரிய காட்டு பெரிச்சாளி வந்து அந்த பிடிச்ச இந்த கொடியை மெதுவா கடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சது. இவன் ஒரு கொடியை பிடிச்சு தொங்கின்றானே, அதை ஒரு பெருச்சாளி வந்து கடிக்க ஆரம்பிச்சது. இன்னும் அஞ்சு நிமிஷம் கடிச்சு முடிச்சிருதுன்னா அவ்வளவுதான், இவன் கீழே விழுந்தாகணும், இல்ல அதுக்குள்ள குதிச்சு மேல வந்தா புலி பிடிச்சுடும். இதுக்கு நடுவுல இவன் கடந்தான் ஒரு கிணறு. இந்த கணத்துக்கு பக்கத்துல ஒரு பெரிய மரம். அந்த மரத்துல தேனீக்கள்லாம் வண்டுகள்லாம் கூடு கட்டி இருந்தான. அதுல இந்த தேனை ஏதோ தொடப்பட்டு அந்த தேன் ஒரு ரெண்டு சொட்டு வந்து இவன் நம்மால இங்க கீழே இங்க தொங்கிட்டு இருக்கானே, இவன் நாக்குல வந்து தேன் ரெண்டு சொட்டு பட்டுதான். இவன் உடனே ஒரே இன்பம், என்ன அழகா இருக்கு தேன், இந்த மாதிரி இருக்கணும் தேன்னா, இந்த இன்பத்தை நான் இன்னி வரைக்கும் பார்த்ததே கிடையாது என்ன அந்த இடத்துக்கு நடுவுல அவன் சிரிக்கிறதுக்கு ஆரம்பிச்சான். இதைத்தான் வேதவியாச சொன்னார், இப்படிதான் இருக்கு வாழ்க்கையில நீங்க சிரிக்கிறது அத்தனையும். நம்ம வாழ்க்கையில சிரிக்கிறது மேல புலி காத்துட்டு இருக்கு, கீழே பாம்பு காத்துட்டு இருக்கு, பெருச்சாளி கடிச்சுட்டு இருக்கு. இதுக்குள்ள நான் கல்யாணம் பண்ணிட்டேன், எனக்கு குழந்தை பிறந்தது, எனக்கு பள்ளி இன்பம், அது பெத்தேன் இது பெத்தேன் நாம சிரிக்க ஆரம்பிச்சோம்னா இது இத்தனை துன்பங்களுக்கு நடுவுல இறைவன் தானும் நம்மை சிரிப்பதற்காக வைக்கிறான். அப்ப நமக்கு தோணாதா, இந்த தேனையே அழகா இந்த மாதிரி ஒரு மேடை போட்டு கொடுத்து என் முன்னாடி பாத்திரத்தையும் வச்சு எவ்வளவு தேன் வேணுமோ நீங்க பாட்டு சாப்பிட்டு இருக்கலாம்னு சொன்னா அது இன்பம். புலியும் வச்சு பாம்பையும் வச்சுட்டு தேனை சாப்பிடுன்னு சொன்னா அது எனக்கு இன்பமா? அப்ப மனுஷன் கண்டிப்பா நினைக்க ஆரம்பிப்பான், இந்த தேனையே எப்பொழுதும் உண்பதற்கு வழி உண்டா? அப்பதான் கடைசி குறிக்கோள். ஏன்னா இந்த தேனை துன்பத்துக்கு நடுவுல நடுவுல சாப்பிட்டு இருந்தோம்னா அது அப்பப்ப வரும் அப்பப்ப போடும். ஒரே தெரியா குறிக்கோள் நாம் இறைவனுடைய அடியை சேர்ந்து எம்பெருமானுக்கு கைங்கரியங்களை பண்ணி அதனால இன்பம் அடைய வேண்டும்னு சொன்னா அது பேரின்ப வாழ்வு. அது வழிக்குத்தான் புராணங்கள் காட்டி கொடுக்கும். ஆக இகலோகத்திலே இங்க வாழறதுக்கும் வழி, அந்த லோகத்திலே வாழுவதற்கும் வழி, இரண்டுக்கும் வழி காட்டுறதுனாலதான் புராணங்களுக்கு இவ்வளவு நாட்களாக இத்தனை ஏற்றம். அந்த புராணங்களிலே புராண ரத்னம்னு சொல்லுவார்கள் VISHNU PURANAத்தை. அன்பர் படித்தார் அல்லவா புராணங்களுடைய பெருமை எல்லாத்தையும், அதை பத்தி தான் அழகா சொல்லித்து, சாத்விகானி புராணானி ஸ்ரேயாம்சி நிகிலான்யபி தச்ச தத்ர பாகவதம் சிரேஷ்டம் ததோ வைஷ்ணவ முத்தமம். சாத்விக புராணங்களே சிறந்தவர்கள். அதற்குள்ளே பாகவத புராணம் கண்ணனுடைய கதைகளை பெருத்து சொல்லுகிறபடியாலே பாகவதத்துக்கு சிறப்பு. சுகாச்சாரியர் பரீட்சித்துக்கு சொன்ன பாகவதம்.
அதை விட சிறந்தது ஸ்ரீ VISHNU PURANAM. அதனாலதான் புராணங்களுக்குள்ள ரத்தனம்னு விஷ்ணு புராணத்துக்கு பேர். புராண ரத்தனம் புராண ரத்தனம்னு சொல்லுவார்கள். நாமே தங்க சங்கிலி பண்ணி போட்டுப்போம், அதுக்கு நடுவுல ஒரே ஒரு ரத்தன கல் பதித்து சங்கிலி போட்டுக்கிறோம் இல்லையா? சங்கிலிக்கே அந்த ரத்தனக்கல் அப்படி எடுத்து கொடுக்கறதே. இப்ப நாமே இந்த பதக்கம் போட்டுக்கிறோம், அந்த பதக்கத்தினாலதான் சங்கிலிக்கே ஏத்த வரும். அதே போலத்தான் இந்த VISHNU PURANAM பதினெட்டு புராணங்களுக்கும் சிறப்பை தேடி கொடுக்கும் ரத்தனமாகவே இருக்கிறபடியாலே புராணமேதத்து சதிருஷம் நகி அந்நது உபபத்தியதே. இதற்கு நிகரான மற்றொரு புராணம் பார்க்கப்பட்டதில்லை. என்ன காரணம்? ஐந்து அடையாளங்களும் சேர்ந்து இந்த புராணத்திலே இருப்பது காரணம். ஐந்து அடையாளங்கள்ல முதல் அடையாளம் சர்க்க. சர்க்கங்கிறது நாம் படைக்கப்பட்ட விதம். அதைத்தான் கீழே சொன்னேன். நாம் படைக்கப்பட்டது அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். இல்லைன்னா குறிக்கோள் என்னன்னு நமக்கு புரியவே புரியாது. வெறும் ஆட்டாடியே கழிச்சிட முடியாது, வெறும் பள்ளிக்கூடத்துக்கு போயே கழிச்சிட முடியாது. நாம் ஆர் எதற்காக பிறந்தோங்கிற குறிக்கோள் அவசியம் தெரிஞ்சிருந்தான் ஆகணும். இப்ப நம்ம மனசுக்கே தெரியும், மனிதனுக்கு இயல்பு உன்னை கொஞ்ச நாள் பார்த்துட்டான்னா அதுக்கு அடுத்தது ஏதான் இருக்கான்னு பாக்குறதே தான் மனிதனுடைய இயல்பு. ஒரே பண்டம், மைதா மாவு வச்சுட்டு இருக்கோம், சர்க்கரை வச்சுட்டு இருக்கோம், நெய் வச்சுட்டு இருக்கோம். இந்த மூணுல தான் அத்தனை தின்பண்டங்களையும் நாம பண்ணியே ஆகணும். எதையும் மாத்தி ஸ்ரீ ஜெயந்தி கிருஷ்ண ஜெயந்தி வரும், கோகுலாட்டமி. இந்த கோகுலாட்டமிக்கு பதினெட்டு பட்சணம் பண்ணணுமா, இருபது பட்சணம் பண்ணணுமா, இருபத்தஞ்சு பட்சணம் பண்ணணுமா, அவரவர்கள் வீட்டுக்கு வீடு போட்டி. நான் இத்தனை பண்ணேன், இத்தனை பண்ணேன், இத்தனை பண்ணேன். கடைசியில எல்லாத்தையும் வச்சுன்னு பண்ணது அதே மாவு, அதே சர்க்கரை, அதே நெய். ஆனா மாத்தி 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 எதுக்காக வச்சுக்கிறோம்? லோகோ பின்ன ருச்சிக்கு. உலகத்துல ஒத்தனுக்கு இருந்த ருச்சி இன்னொத்தனுக்கு இருக்காது, அவனுக்கு இருந்த ருச்சி எனக்கு இருக்காது. ஆனா கடைசியா கீழே போய் பார்த்தா சர்க்கரை நெய்யின்னு எல்லாரும் வச்சிருக்கோம் இல்லையா? அதே போல நாம் எதற்கு படைக்கப்பட்டோம், அடிப்படையில நாம் அத்தனை பேர் ஆறுங்கிறத தெரிஞ்சுட்டே ஆகணும். இப்ப சாப்பிட்றச்சே நமக்கு சிலதெல்லாம் பிடிக்கும். சில பேருக்கு கிழங்கு வகைகள் பிடிக்கும், சில பேருக்கு அது ஆகாது, பச்சை காய்கறி தான் பிடிக்கும். இதெல்லாம் இந்த நாக்குலேருந்து இங்க போற வரைக்கும். இதுக்குள்ள இறங்கின அப்புறம் நீர் வைத்தியர் இடத்துல கேட்டு அது வெண்டைக்காயா, அது கத்திரிக்காயா, அது புடலங்காயா கேட்டு பாருங்க, எதுக்கும் அவர் பதில் சொல்ல மாட்டார். அது சாம்பல் சத்தா மணிச்சத்தா இந்த சத்துன்னு தான் அவர் சொல்லிட்டு இருப்பாரே தவிர அவருக்கு அது புடலங்காயா வெண்டைக்காயான்னு ஒருத்தரும் பதில் சொல்லவே மாட்டார். ஆக இங்க இறங்குற வரைக்கும் தான் அது புடலங்காயோ வெண்டைக்காயோ கத்திரிக்காயோ. உள்ள போனப்புறம் உடலுக்கு வேண்டிய சத்துக்களாகத்தான் அத்தனையும் பிரிந்து போகும். ஆக இது வரைக்கும் தான் நாம பாக்குற வாழ்க்கையெல்லாம். இதுக்குள்ள போனா என்ன இருக்குங்கிறது நமக்கு தெரியணும் இல்லையா? அதுதான் அடிப்படையில நாம் அத்தனை பேரும் எதுன்னு தெரிந்து கொள்வதற்காக நாம் ஆறுன்னு முதல்ல தெரிஞ்சுட்டாகணும். அதுக்கு படைக்கப்பட்ட விதம் தெரிய வேண்டாமா? ஆக புராணத்தினுடைய முதல் அடையாளம் உலகம் படைக்கப்பட்டது எப்படிங்கிறத சொல்லியே ஆக வேணும். சர்க்கம். ரெண்டாவது, படைக்கப்பட படைக்கப்பட ஏன் போயிட்டே இருக்கா எல்லாரும்? படைச்சவன்லாம் ஒரு நாள் மறுபடியும் கிளம்பி போயிடுறான், அதுக்கு பிரளயம்னு பேர். ஒரு அழிவு ஏற்படுறது இல்லையா? படைக்கப்பட்டது எப்படி, அழிவேற்படுவது எப்படி? சர்க்கஸ்ச பிரதிசர்கஸ்ச. சரி, என்னைக்கோ ஒரு நாள் படைக்கப்பட்டோம்னா அன்னிலிருந்து யாரெல்லாம் இந்த நாட்டை ஆண்டு இருக்கிறார்கள், எந்தெந்த ராஜாக்கள் பிறந்தார்கள், சந்திரன்னா என்ன, சூரியன்னா என்ன, வருணன்னா ஆறு, மழை ஏன் பொழிகிறது, வெயில் ஏன் அடிக்கிறது, சூரியன் என்ன, கிரகணம் என்ன, நாள் என்ன, நட்சத்திரம் என்ன, இது இத்தனை இந்த உலகத்துக்குள்ள பன்னி பிணைந்து கிடக்கிறது. அதெல்லாத்தையும் நாம தெரிஞ்சுதான் ஆகணும். அதைத்தான் சொல்ல வேண்டியது மூணாவது அடையாளம்.
வம்சா, சந்திர வம்சம், சூரிய வம்சம், ஆறாரெல்லாம் அந்தந்த வம்சத்திலே பிறந்தார்கள். இதெல்லாம் சொல்றது மூன்றாவது அடையாளம். அதுக்கு மேல நாலாவது அடையாளம் மன்வந்தரம். மன்வந்தரம்னா காலத்துல ஒரு ஒரு மனுக்கள் ஆழ்வர்கள். பாரத தேசத்துல மனு தர்மம் மனு தர்மம்னு ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்குமே, அவர் தான் முதல் மனு ஆரம்பம். இந்த மனுக்கள்லாம் யாரெல்லாம் ராஜாக்கள் ஆண்டு இருக்கிறார்கள், அவரவர்கள் காலத்துல என்னென்ன தர்மத்தை நிலைநிறுத்தினார்கள், இதை சொல்றதுக்காக மன்வந்தராணிச்ச. கடைசியாக வம்சானுச்சரிதஞ்செய்வ கிளை கதைகள். ஏன்னா இது இத்தனை இப்படியே சொல்லிட்டு போச்சுன்னா நம்ம யாரும் உட்கார்ந்து கேட்கவே மாட்டோம். அதனால என்ன ரொம்ப அழகா என்ன பண்ணிட்டார் இவர் சொல்றவர்னா, கதை கதையா வைக்கிறார். ஒரு மகரிஷி கேட்கிறார், மற்றொரு மகரிஷி பதில் சொல்றார். அவர் கதை கதையா பதில் சொல்லிட்டே வருவார். இந்த கதைக்கு நடுவுல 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 இப்ப சொன்ன எப்படி படைக்கப்பட்டோம், எப்படி அழிகிறோம், விடாம சொல்லணும் வந்துருவார். வெறும படைத்தல் அழித்தலை மட்டும் சொன்னா கேட்கறதுக்குள்ள தலை சுத்தி போடும். அந்த மாதிரி அவர் சொல்லவே இல்லை. கேட்கிறவருக்கு மைத்திரேயர்னு பேர், சொல்றவருக்கு பராசரர்னு பேர். மைத்திரேயர் தான் சீடர், சிஷ்யர் அவர் தான், பராசரர் தான் ஆச்சாரியன். இந்த சிஷ்யன் தூண்டி தூண்டி கேட்டுட்டே இருப்பார். எனக்கு இதுல சந்தேகமா இருக்கே, இதுல சந்தேகமா இருக்கே, எப்படி படைக்கப்பட்டோம், ஏன் இந்த மாதிரி இருக்கும், சிலதெல்லாம் செடி கொடியா இருக்கு, சிலது சிங்கம் புலி, சிலது ஆனை, ஒன்னு அடிக்கிறது ஒன்னு அடிக்கப்படுறது, ஒருத்தன் பணக்காரன் ஒருத்தன் ஏழையா இருக்கான், ஒருத்தன் படித்தவன் ஒருத்தன் படிக்காதவன், பாபம் கிரீர் புண்ணியம் கிரீர், ஒன்னு எனக்கு புரியல, கேட்டுட்டே இருப்பார் மைத்திரேயர். அவர் தான் நமக்கு பிரதிநிதி. நமக்கு என்னென்னலாம் மனசுல கேள்வி வந்துட்டு இருக்குமோ இது இத்தனையும் சேர்த்து மைத்திரேயர் கேட்பார். எல்லாத்துக்கும் பராசர பகவான் பதில் சொல்லிட்டே வருவார். ஆக பராசரர் ஆச்சாரியன், மைத்திரேயர் சிஷ்யர். இந்த ரெண்டு பேருக்கும் ஒரு பேச்சுவார்த்தை நடக்கிறதே, இந்த பேச்சுவார்த்தையில கதை கதையா சொல்லிட்டே போவர். நடுவுல நடுவுல தத்துவார்த்தங்களை சொல்லிக்கொண்டே போவர். அதனால நீங்க யாரும் கவலைப்பட வேண்டாம், ஒரே தத்துவமா தான் இருக்கும் போல இருக்கே, புராணம்னா பயமா இருக்குமோன்னு ஒரு கவலையும் இல்லை. இப்போ சுலபமா கேட்கலாம், எளிதா புரிஞ்சு விடலாம். இருக்கிறது வடமொழியில் தான். ஆனா நம்ம பெரியோர்கள் பல பேர் நம் பாஷையான தமிழில் அதுக்கு நிறைய உரையாசிரியர்கள்லாம் உரையமைத்துள்ளார்கள். அதனால இருக்கிறது வசந்த விஷயம் இருந்தாலும் அதை எவ்வளவு எளிமைப்படுத்தி சொல்ல முடியுமோ அவ்வளவு தூரம் நாம பார்ப்போம். ஆனால் கூர்மை கண்டிப்பாக தேவை. கொஞ்சம் கூர்ந்து கவனித்தாத்தான் அர்த்தங்களை நாம புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா படைப்புங்கிறதே ரொம்ப குழம்பக்கூடிய ஒரு விஷயம். நாம படைச்சு இவ்வளவு தூரம் இருக்கணும், இந்த உடம்புங்கிறதே இதுல இருக்கிற குழப்பத்தை பார்த்தோம்னா வைத்தியர் இருக்கிறவருக்கு பாதி பேருக்கு பாதி விஷயம் தெரியவே போறதில்லை. இப்போ இது எவ்வளவு தூரம் படுத்துனா கண்ணுக்கு தனி வைத்தியர், காதுக்கு தனி வைத்தியர், தோளுக்கு தனி வைத்தியர், கைக்கு தனி வைத்தியர் அளவு கொண்டு போய் விட்டுட்டோம். ஒருத்தர் வேடிக்கையா சொன்னார், நல்ல வேளை இன்னும் வலது கைக்கு ஒரு வைத்தியர், இடது கைக்கு ஒரு வைத்தியர்னு வரல, அது வரைக்கும் தான் இன்னைக்கு வரலையே தவிர மத்ததெல்லாம் தனித்தனி தனின்னு பிரிச்சுட்டோம். இந்த உடம்ப சுலபமா நாம புரிஞ்சுடவே முடியாது. உள்ள இருக்கிறது பல விஷயம் நமக்கு தெரியாது. நரம்பு மண்டலம் பத்மாசனம்னு சொல்றோமே, இந்த ரெண்டு காலையும் ஒண்ணுக்கு ஒண்ணு மேல உட்காந்து யோகா பயிற்சி பண்ணச்சே பத்மாசனத்துல உட்கார்றோம். இருபத்தி ஏழாயிரம் நரம்புகள் நம் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். பத்மாசனத்துல அரை மணி ஒரு மணி உட்கார்ந்தோம்னா அவ்வளவு தூரம் நுணுக்கமானவை இந்த சரீரம். இத போய் பெருமான் படைக்கிறான்னா தெரிஞ்சுக்கிறது கதை புஸ்தகம் படிச்சுக்கிறாப்புல கண்டிப்பா தெரிஞ்சிட முடியாது. கொஞ்சமான கட்டப்படணும். நான் படுற கட்டத்தை நான் பட தயார், நீங்க படுற கட்டத்தை நீங்களும் பட தயாரா இருந்தா கண்டி அதுக்குன்னு கட்டப்படுத்த போறேன்னு நான் சொல்ல வரல. இப்போ கொஞ்சம் கூர்ந்து கவனித்தோம்னா அவசியம் தெரிஞ்சு விடலாம்.
வேடிக்கை பண்றதுக்காக அடி இந்த இடத்துல வரல, அது சொல்றதுக்கு எங்களுக்கு தெரியும் தெரியாது. அடி என் பழைய காலத்து உபன்யாசகன், புது காலத்து உபன்யாசகன் அல்ல, மேடை பேச்சாளனும் அல்ல. அதனால புஸ்தகத்துல பழசு என்ன இருக்கோ அதை சொல்ல மட்டும்தான் அடி எனக்கு தெரியும். அதைத்தான் நீங்களும் இப்போதை கேட்டாகணும். கூப்பிட்டா எடுத்து வந்துட்டேன். ஆனால் இந்த விஷயத்தை தான் நீங்களும் இப்ப கேட்டாகணும். சொல்றது எவ்வளவோ அழகெல்லாம் உண்டு. ஆனா புதுசு புதுசா பார்த்துட்டு போனோம்னா சிலதெல்லாம் தவறான அர்த்தமே வந்துடலாம். ஆனா பழையதை அப்படியே நாம புதியதா பார்த்தோம்னா தவறாம நம்ம வாழ்க்கைக்கு நெறிமுறைக்கு வழிகாட்டும். இதைத்தான் சொல்றார் இந்த இடத்துல. ந சேது ந கயா கங்கா ந காசி ந ச புஷ்கரம் அருகந்தி வைஷ்ணவஸ்ய அஸ்ய கலாம் கோட்டி சதாமபி. காசி சேது, சேது கரைக்கு போய் தீர்த்தமாடுறோம் புண்ணியம் கிடைக்கணுங்கிறதுக்காக. கயைக்கு போகிறோம், கங்கைக்கு போகிறோம், காசிக்கு போகிறோம், புஷ்கரத்துக்கு போகிறோம். இது இத்தனை இடத்துக்கும் போயிட்டு திரும்பி வந்தா தராசு தட்டுல ஒரு பக்கம் வச்சுங்கோ, விஷ்ணு புராணத்தை கேட்கறத தராசு தட்டத்துல இன்னொரு பக்கத்துல வச்சுங்கோ. இதனுடைய ஒரு